sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாள், அதாவது 12/4/2025 சனிக்கிழமை, இன்று பௌர்ணமி. ஸோ இந்த பங்குனி உத்திரத்தோட சேர்ந்த ஒரு பௌர்ணமி வருது அப்படிங்கும்போது அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். நேத்திக்கே பங்குனி உத்திரம் கொண்டாடியாச்சு. பட் இன்னைக்குமே அதனுடைய நேத்தி நம்ம கொண்டாட முடியாதவங்க இன்னைக்கு கூட தாராளமாக கொண்டாடலாம். அண்ட் இந்த தருணத்தில் நான் வந்து நம்ம சனிப்பெயர்ச்சி வந்து நடந்தது. ஸோ ஒரு நேயர் வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருந்தார், கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் அண்ணா நகர்லேருந்து. துலாம் ராசிக்கு நீங்கள் சொன்னது மாதிரியே நடந்தது, எனக்கு வர வேண்டிய பணம் வந்ததுன்னார். ரொம்ப ரொம்ப, அதாவது எல்லாரும் நம்ம சொல்கிறது எல்லாருக்கும் பலிக்கும் அப்படிங்கிறது இல்லை, பட் பலிச்சவா அதை தெரிவிக்கும் போது அதுக்கான சந்தோஷமே ஈடு இணையற்றது. அண்ட் என்னை பார்த்த அனைவருமே எனக்கு தொலைபேசி மூலமாகவும் சரி, நேரில் பார்த்தவங்களும் சரி, சனிப்பெயர்ச்சி நாங்கள் வாணிமஹாலுக்கு வந்து பார்க்க முடியாட்டாலும் நாங்கள் யூடியூப்ல பார்த்து சந்தோஷப்பட்டோம்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருக்குமே எங்களுடைய நன்றிகள். இன்றைய ராசி பலன். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமாவாசை டைம்ல எப்படி ஒரு கிரக அமைப்புகள் இருந்ததோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து மீன ராசியில சூரியன், சுக்கிரன், ராகு, புதன், சனி இந்த சஞ்சாரம் இருக்கு. இது ஒரு கிரகண தோஷமாக ஜாதகத்தில் இருந்தாலும் கூட நமக்கு இங்க இந்த கிரகணங்கள் வந்து தெரியல. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் வந்து 6ஆம் இடத்தில் கேதுவோட இருக்கிறாரு. ஏதாவது செலவுகள் இருக்கலாம், மற்றபடி இன்றைய நாள்ல எந்த விதமான டென்ஷனும் நமக்கு தேவையில்லை. இன்றைக்கு குலதெய்வ அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று லலிதா திருசத்தி படிக்கிறதோ, இல்லை லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்றதோ, அம்பாளினுடைய நாமம் இல்லை அம்பாளுக்கு உண்டான ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை இன்றைய நாள்ல நம்ம பண்ணலாம். ஷாமல தண்டகம் சொல்லலாம், ராஜராஜேஸ்வரி அஷ்டகம் சொல்லலாம், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ஆனால் அம்மன் ஆலய வழிபாடு இந்த கிரகண தோஷமாக இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புக்கு ரொம்ப சிறந்தது. அதுவும் மேஷராசி நேயர்கள் அவசியம் இன்று ஒரு பெண் தெய்வ ஆலய வழிபாடு நல்லது. ரிஷப ராசி நேயர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்தாலும் லாபத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை நமக்கு ரொம்பவுமே அனுகூலமாக அமைந்திருக்கிறது. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ராகு கேத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால ஒரு கால சர்ப்ப தோஷ அமைப்பாக இருக்கு. அமாவாசை டைம்ல நமக்கு புதன் வெளியில இருந்தாரு. இப்ப நமக்கு புதனும் அதோட போயிருக்கிறதுனால ஒரு காலசர்ப்ப தோஷ அமைப்புல இருக்கும்போது ராகு கேது ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யறது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் எங்கேயாவது ஒரு இடங்கள், ஒரு நாக இருக்கக்கூடிய ஆலயம், இல்லைன்னா நமக்கு காளஹஸ்தி சென்று வழிபாடு செய்யறது. ஸோ இப்போ நீங்கள் கும்பகோணம் சைட்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் திருப்பாம்புரமோ அல்லது திருநாகேஸ்வரமோ சென்று இன்றைய நாளில் வழிபாடுகளை செய்யலாம்.
மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது. இந்த மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு நீங்க அரியலூர் பக்கத்துல இருந்தீங்கன்னா அந்த கார்கோடேஸ்வரர் ஆலயம் தாராளமாக போகலாம். ரொம்ப ஒரு அருமையான ஆலயம். அதுவும் இந்த காலசர்ப்ப தோஷ அமைப்பில் நமக்கு ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்றிருக்கிறதுக்கு இந்த ஆலயத்திற்கு சென்றால் நமக்கு இந்த ராகு கேது தோஷங்களும் நிவர்த்தியாகும். இன்றைய நாளில் உங்களுக்கு புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய சில விஷயங்கள் நன்மையை தரும். ஸோ புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்களோ தாராளமாக பண்ணலாம். எண்ணிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். இன்று அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் கருமாரி அம்மனை பிரத்யேகமாக வழிபாடு செய்வது நல்லது. கடகராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு நீச்சமாக இருக்கிறார். ராசிநாதன் சந்திரன் கேதுவோடு இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நமக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் இந்த சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வது மிகவும் விசேஷம். முருகன் ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. நீங்க கர்நாடக மாநிலத்தில் இருந்தீங்கன்னா இன்னைக்கு குக்கே சுப்பிரமணியா சென்று அங்கு முருகனை வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் மற்ற கிரக அமைப்போட இருக்கும் பொழுது இந்த சிம்மராசி நேயர்கள் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளில் இன்றைய நாளில் கருமாரி அம்மன் ஆலயமோ அல்லது புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கோ சென்று வழிபாடுகள் செய்யலாம். சிவபெருமான் மற்றும் அம்மனுக்கு இன்றைய நாளில் தீபம் ஏற்றி வஸ்திரதானம் செய்வதும் நல்லது. ஆலயத்திற்கு பச்சரிசி தானம் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் சேர்ந்திருப்பதனால் இன்றைய நாளில் சற்று மனதில் சின்ன சின்ன உறுத்தல்களோ அல்லது மனதில் சின்ன சின்ன வருத்தங்களோ ஒரு விதமான ஒரு குழப்பங்களோ வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த கன்னிராசி நேயர்கள் இன்று பச்சரிசி தானம் செய்து அம்மன் ஆலய வழிபாடு, பால் மற்றும் பன்னீர் ஆலயத்திற்கு தானமாக வாங்கி கொடுக்கலாம். இன்று நாகருக்கு பால் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து லலிதாம்பிகை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்று நாள் முழுவதுமே ஒரு மனதில் திருப்தியும் பாரம் இல்லாமல் மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகளும் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் கைகூட குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று திருவண்ணாமலையை சென்று அங்கு அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் செய்துவிட்டு வர நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள் வெற்றியடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் நல்ல ஒரு நிறைவும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் கைகூடும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமையும். ராசிநாதன் சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடன் சேர்ந்திருப்பதனால் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் உங்களினுடைய பெற்றோர்களுக்கு வரலாம். இதனால் மனதில் எந்த விதமான பயமும் தேவையில்லை. சனிக்கிழமை பௌர்ணமியான இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்கள் நவகிரகத்தில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி ஈஸ்வரனுக்கும் மற்றும் அம்பாளுக்கும் வஸ்திரம் சாத்துவது சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதனால் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருப்பது சற்று குழப்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பிள்ளைகளால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் மற்றும் சனிக்கிழமை பௌர்ணமி திதியில் நவ தானியங்களை பசுமாடுகளுக்கு உணவாக அளிக்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது உங்களினுடைய வருமானங்களுக்கு உண்டான முயற்சிகளோ இன்று செய்ய உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம்.